அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்ரீ விநாயகா ரியல் எஸ்டேட் சேனலில் பார்க்க போகிறதுங்க, மொத்தம் 7 ஏக்கர் 80 சென்ட் பட்டா நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. அருமையான செம்மண் பூமி தோட்டங்க இது. மண் பார்த்திங்கன்னா யாருமே பிடிக்கலன்னு சொல்ல முடியாது, அந்தளவுக்கு சூப்பரான செம்மண் பூமி, நல்ல ரெட் சாயிலுங்க. இதில் வந்து என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணியும் கொடுங்க. இதில் வந்து காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 10 தென்னை மரங்கள் காப்பில் உள்ள தென்னை மரங்கள் இருக்குங்க. அந்த தோட்டத்தில் உள்ள பண்ணை வீடு, அட்டை போட்ட பண்ணை வீடு ஒன்று போட்டிருக்காரு. அதை தனியாக செப்பரேட்டாக ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காரு. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் தொட்டி கட்டி வச்சுருக்காரு. இதில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கனாக்கா 7 ஏக்கர் 80 சென்ட்டுமே நீட்டாக உழவு செய்து போட்டிருக்காருங்க. பாருங்கள், இது முழுசும் உழவு செய்திருக்கிற நிலம் முழுவதும் விற்பனையில் இருக்குங்க. அது மாதிரி இந்த தோட்டத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஒரு தேக்கு மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 10 தேக்கு மரங்கள் இருக்குது. ஒரு 6 நாவல் மரங்கள் இருக்குது. அப்புறம் கொஞ்சம் வாழை போட்டிருக்காரு. பசுமாட்டை தீவன பயிர் கொஞ்சம் பயிரிட்டு வச்சுருக்காருங்க. ஒரு 2 ஏக்கர் அளவுக்கு பார்த்திங்கனாக்கா எள்ளு விதைச்சிருக்காரு. இப்போ எல்லாமே முளைச்சி வந்துட்டுருக்கு. அடுத்து தண்ணீர் பாய்ச்சினாருன்னா சிறப்பாக சூப்பராக வந்துடும். ஆனால் அருமையான செம்மண் பூமி, சூப்பரான ரெட் சாயில். பாருங்கள், இந்த உழவு செய்திருக்கிற நிலம் முழுவதும் விற்பனையில் உள்ளது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 to 3.5 ஏக்கர் அளவுக்கு மாந்தோப்பு இருக்குங்க. ஒரு 5 வருடம் 6 வருடம் மாங்கன்றுகள் இருக்குது. எல்லாமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூ எடுத்துகிட்ருக்கு. அடுத்தது காப்புக்கு காய் வந்துடும். பாருங்கள், சூப்பரான செம்மண் பூமி. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு நல்ல செம்மண் பூமி 8 ஏக்கர் 10 ஏக்கர் வேணும்லாம் கேட்டிருந்தீங்க. அவங்களாம் மறக்காமல் பாருங்கள். அதனால தான் நம்ம வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்க சொல்கிறோம் அடிக்கடி. பாருங்கள், சூப்பரான இடம். உங்களுக்கு அடுத்தடுத்த தோட்டத்தில் வீடுகள் இருக்குது. வீடுகள் உள்ள ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்கு. இதிலேருந்து ஒரு 300 மீட்டர் தொலைவில் நிறைய வீடுகள் குடியிருப்புகள் இருக்குது. ஒரு ஊரே இருக்குங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை.
அது மாதிரி தடம் பாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுலேருந்து 100 அடிக்கு முன்பு வரை தார் சாலை இருக்குது. அதுக்கு அடுத்தது மண் சாலை வசதி. மண் சாலை வசதி பார்த்திங்கன்னா இந்த லேண்டுக்கு ஒரு 500 அடி லென்த் வருங்க. ஃபுல்லுமே பாதை வசதி இருக்குது. அதனால் எங்கேனாலும் நம்ம தோட்டத்தில் எந்த இடத்துல வேணாலும் நம்ம கீழே இறங்கி உழவு செய்துக்கலாம், எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. அது மாதிரி தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதியோடு இருக்குது. அது மாதிரி கிணறு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஈசானிய மூலையிலேயே நீட்டாக அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், அருமையான செம்மண் பூமி. அது மாதிரி வீடியோவில் பார்த்துட்டு இந்த இடம் பிடிக்குது அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா ஃபோன் பண்ணுங்கள், நேரடியாக போய் பார்க்கலாம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கரூர் மாவட்ட எல்லையில் தான் அமைஞ்சிருக்குங்க. கரூர்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா நேராக திருச்சி செல்லும் தேசிய நெடுஞ்சாலைக்கும், அதாவது கிருஷ்ணராயபுரம் அடுத்த மேட்டு மகாதானபுரம் அருகில் அமைந்துள்ளது. பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்சம் ஒரு 10 நிமிடத்தில் இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆகிடலாம். அதனால் போக்குவரத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. தார் சாலைக்கும் அருகாமையிலேயே தான் அமைஞ்சிருக்குங்க. எல்லாமே பூ எடுத்துகிட்ருக்கு. அது மாதிரி நேரடி ஓனர்கிட்டே இருக்குங்க. அதனால் கிரயத்திலே இருக்குது. 2 கையெழுத்துங்க. புஞ்சை லேண்டுங்க இது. வீடியோ முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு இந்த இடம் பிடிக்குது அப்படின்னாக்க ஃபோன் பண்ணுங்கள். நேரடியாக போவோம், இடத்த காட்டும். டைரெக்டு ஓனர்கிட்டே இருக்குது. ஓனர்கிட்டே சிட்டிங் உட்காந்து அழகாக ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. சூப்பரான செம்மண் பூமி, மீடியமான ரேட்லேயே இருக்குது. குறைந்த விலையில் உங்களுக்கு கிடைக்குங்க. சில ஏரியாக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சாதாரணமாக ஒரு ஏக்கர் 40-50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையெல்லாம் கிடையாதுங்க. இதனுடைய விலை நிலவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒரு ஒரு வீடியோவும் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் பார்த்துருங்க. ஏன்னா அனைத்து விவரங்களும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும். அதனால தான் நம்ம வளைச்சி வளைச்சி நம்ம டிஸ்கிரிப்ஷன் பார்க்க சொல்கிறோம். அது மாதிரி உங்களுடைய லேண்டு, வீடுகள், வீட்டு மனைகள் ஏதாவது விற்கணும் அப்படின்னாலும் என்னுடைய நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். நேரடியாக வந்து இடத்த பார்த்துட்டு பையர்ஸ் இருக்காங்க, நீட்டாக நம்ம வந்து சேல் பண்ணி கொடுத்துர்லாங்க. அதனால தான் நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். உங்களது சேல் பண்ணணும், உங்களது ரிலேஷன்ஸுதோ உங்களதோ எதுவாக இருந்தாலும் சரி, நேரடியாக என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சைட் விசிட்டிங் வந்து பார்த்து அழகாக உங்களுக்கு விற்பனை செய்து கூடிய விரைவில் விற்பனை செய்து கொடுத்துர்லாங்க. மற்றபடி அருமையான செம்மண் பூமி. உங்களுக்கு இடம் பார்த்தீங்கன்னா பிடிக்கலன்னு சொல்ல முடியாது, அந்தளவுக்கு நீட்டாக இருக்குது. அது மேலே அருகில் பார்த்தீங்கன்னா இது அட்ஜாயினில் ஒரு 2 ஏக்கர் அளவுக்கு இருக்குது. தேவைப்படுது அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அந்த 2 ஏக்கர் கூட நம்ம வாங்கிக்கலாங்க. 2 ஏக்கர் வாங்கினா கிட்டத்தட்ட ஒரு 10 ஏக்கர் ஆயிடுச்சுங்க. அதனால் உங்களுக்கு இடம் பிடிக்குது அப்படின்னா ஃபோன் பண்ணுங்கள். நேரடியாக பார்த்துட்டு ரேட் ஃபைனல் பண்ணிக்கலாம். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.